வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் ஞானக்களஞ்சியம் கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவி எண் அறுநூத்தி பதிமூணு. சீரமைப்பே சிறந்தது என்ற தலைப்பில் ஒன்பது ஒன்று அறுபத்தி எட்டில் குரு அவர்கள் தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திப்போம். அறிவு நிலை இயங்கும் முறை விளைவு எல்லாம். அறிவு நிலை இயங்கும் முறை விளைவு எல்லாம் அறியாமல் ஆசைதனை அடக்கிவிட்டால், அறியாமல் ஆசைதனை அடக்கிவிட்டால் அறிவிலெழும் விரைவு திசை மாற்றம் பெற்று, அறிவிலெழும் விரைவு திசை மாற்றம் பெற்று அதன் விளைவாய் அமைதியின்மை உடல் நோய் உண்டாம். அறிவு தன் தேவை, பழக்கம், சந்தர்ப்பம், அமைப்புகள் ஒக்க அருகுணங்களாகும். அறிவு தன் தேவை, பழக்கம், சந்தர்ப்பம், அமைப்புகள் ஒக்க அருகுணங்களாகும். அறிவின் நிலைமாற்றம் உணர்ந்த அவ்வப்போது அவற்றை நற்குணமாக்கும் பயிற்சி வேண்டும். வாழ்க வளமுடன். அறிவு அனைவருக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அறிவின் நிலையை, இயங்கும் முறையை, அந்த அறிவார்த்தமாக நாம் செய்வதற்கு வரும் விளைவை நாம் கணித்து கொள்ள வேண்டும். அவ்வாறு கணித்து கொள்ளும்போது அறியாமல் ஆசைதனை அடக்கிவிட்டால் அறிவுதான் எழுச்சி பெற்று நம்முள் ஆசையாக மலர்கிறது. அந்த ஆசையை சீரமைப்போடு சிறந்த முறையில் முறைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அறிவிலெழும் விரைவு திசை மாற்றம் பெறாமல், திசை மாற்றம் பெற்றால்தான் அதன் விளைவாக நமக்கு அமைதி இன்மை, உடல் நோய் இவை அனைத்திலும் கொண்டு சேர்க்கிறது. இந்த சீரமைப்பை, விளைவை அறிந்து கொண்டு, விளைவறிந்த விழிப்பு நிலையில் இருந்து கொண்டு நாம் நற்குணமாக, ஆறு தீய குணங்களிலிருந்து நற்குணமாக அறிவு தன் தேவை, பழக்கம், சந்தர்ப்பம், அமைப்புகள் இந்த நான்கில் தேவையை பொறுத்தும் பழக்க வழியாகச் சென்றதை ஆராய்ந்து திருத்தியும் சந்தர்ப்பத்திற்கு தகுந்த மாதிரி நலம் பயப்பதாக அந்த அமைப்புகள் நமக்கு ஒத்ததாக அமையுமாறு ஆறு நற்குணங்களை அவைகள் ஏற்படுத்துமாறு அறிவை நாம் பண்படுத்த பயன்படுத்த அந்த தெளிவை, அந்த முடிவை, அந்த ஆராய்ச்சியை அறிவு மேற்கொள்வதாக நிலைமாற்றம் உணர்ந்தால், இந்த நிலைமாற்றத்தை நமக்குள் உணர்வதாக நாம் பண்படுத்தினால் இதுதான் அறிவின் சீரமைப்பாக சிறந்ததாக நாம் கொள்ளும்போது நமக்கு நற்குணங்களாக அவைகள் மலரும்போது இந்த பயிற்சி முறையை நாம் கைக்கொள்ளும் போது நம் வாழ்வே சீரமைந்து போகும். நம்மை அந்த அறிவு நிலை இறை நோக்கி பயணிப்பதாக, அறநெறி நோக்கி பயணிப்பதாக, இறை உணர்வும் அறநெறியும் நமக்குள் பண்படுவதாக, நம்மை மாற்றுவதாக நாம் அமைத்து கொண்டால் அதுதான் சிறந்தது என்று இக்கவியில் கூறும் குருவை நாம் புகழ்வோம், வாழ்த்துவோம். குரு தந்த கவியையும் அந்த கவி தந்த விளக்கத்தையும் நம்முள் ஏற்படுத்தும் இறைநிலையையும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களையும் நன்றி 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 என்று நன்றி பாராட்டி அவர்களுக்கு இந்த சீரமைப்பே சிறந்தது என்று குரு கொடுத்திருக்கக்கூடிய இந்த சிந்தனையை இன்றைக்கு நாம் உள் ஓடவிடுவோம். விளைவறிந்த விரிப்பில் அந்த அறிவு இயங்குவதாக, இயக்கமுறுவதாக நான்கு நிலைகளில் தேவை, பழக்கம், சந்தர்ப்பம், அமைப்புகளை நம் வாழ்வில் எப்போதும் சிறப்புறுமாறு, ஆறு நற்குணங்களே நமக்கு வெளிப்படுமாறு, நம்முடைய விளைவுகள் அமையுமாறு நாம் மாற வேண்டும் என்று கூறும் குருவை பற்றி கொள்வோம். குரு காட்டும் வழியில் செல்வோம். நாமும் நம் அன்பு குடும்பமும் எந்நாளும் வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்வோம் என்று சொல்லி இச்சிந்தனையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன்.